ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நமஸ்காரம். இன்றைய நாள் தொடங்கி நாம் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களை பற்றி அனுபவிக்க போகின்றோம். அடியேன் சின்ன சின்ன உபன்யாசங்களா போட போகின்றேன், எல்லோரும் ரசிக்க வேண்டும் அப்படின்னு அடியேன் கேட்டுக்கொள்கின்றேன். திவ்ய தேசங்கள் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தால், ஆழ்வார்கள் பெருமாளை பாடுறால அந்த பெருமாளுடைய கோவில் எந்த க்ஷேத்திரத்துல இருக்கோ அந்த க்ஷேத்திரத்தை திவ்ய தேசம் என்று பெரியோர்கள் கருதுவார்கள். ஸோ அப்பேற்பட்ட திவ்ய தேசங்கள் நூத்தி எட்டின் கணக்குல வருது. ஸோ அந்த நூத்தி எட்டு திவ்ய தேசங்களையும் நாம் ரசிக்க அனுபவிக்க போகின்றோம். சோழ நாட்டு திவ்ய தேசங்கள் நாற்பது. அதில் முதல் திவ்ய தேசம் என்ன அப்படின்னு பார்த்தால் நம்ம எல்லோருக்குமே தெரியும், ஸ்ரீரங்கம் அப்படின்னு அந்த அழகான திவ்ய தேசம். அந்த ஸ்ரீரங்கத்துல இருக்கும் அந்த திவ்ய தேசத்தை, அந்த பெருமாளை பன்னெண்டு ஆழ்வார்கள் எல்லோருமே பாடியிருக்கா, எக்ஸப்ட் மதுரகவி ஆழ்வார். ஆனா எல்லாருமே பாடி பாடியிருக்கா. ஸோ அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த திவ்ய தேசம் அது. அந்த ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கத்தின் கோவில் வந்து world's tallest and biggest temple, working temple தான் ஸ்ரீரங்கம் அப்படின்னு தான் சொல்லுவா. கம்போடியால அங்கோர் what அப்படின்னு இருக்கு, அது நான் not working. ஆனா ஸ்ரீரங்கம் தான் ஒர்க்கிங் டெம்பிள். ஸோ இவ்வளோ பெரிய ஒரு பெருமை இந்த திவ்ய தேசத்துக்கு. இங்க பெருமாள் ரங்கநாதராக சயன கோலத்தில் சேவை சாதிக்கின்றார். பிராட்டி ரங்கநாயகி பிராட்டி படித்தாண்டா பத்னி அப்படின்னு சொல்லுவா. ஸோ அப்பேற்பட்ட பெருமாள் உபய காவேரி நதியின் மத்தியில் சயன சயன கோலத்தில் சேவை சாதிக்கின்றார். காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவ ரங் ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம் அப்படின்னு பெரியோர்கள் வைகுண்டத்தையும் ஸ்ரீரங்கத்தையும் கம்பேர் பண்றா. ஸோ வைகுண்டம் வந்து விரஜா நதியோடைய பேங்க்ஸ்ல இருக்கு, கரையில இருக்கு. இந்த ஸ்ரீரங்கம் காவேரி நதியின் கரையில் இருக்கின்றது. காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம், அது வைகுண்டம், இது ரங்கமந்திரம். ஸோ வாசுதேவ ரங்கேஷா, அங்க வாசுதேவன், இங்க ரங் ரங்கநாதன், ரெண்டுமே ரெண்டு பேருமே ஒண்ணுதான். பிரத்யக்ஷம் பரமம் பதம். ஸோ அந்த வைகுண்டத்துக்கும் இந்த ஸ்ரீரங்கத்துக்கும் டிஃப்ரென்ஸே தெரியலையே அப்படின்னு பெரியோர்கள் கூறுகின்றார்கள். ஸோ திருப்பதியும் பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லுவா. ஆனா பிரதானமா இந்த ஸ்ரீரங்கத்தை பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்றதுல ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல முக்கியமாக கருதப்படுகின்றது இந்த கோவில். ஸோ அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த கோவில். இதனுடைய ஸ்தல புராணம் என்ன அப்படின்னு பார்த்தால், இந்த மூலவர் ஸ்ரீரங்கநாதரை ராமர் இக்ஷ்வாகு குலம் ஆராதித்த வந்து குல தெய்வம். அப்பேற்பட்ட ஸ்ரீரங்கநாதர் ராமர் வந்து விபீஷணருக்கு ஒரு பரிசு மாதிரி இந்த ஸ்ரீரங்கநாதருடைய மூல விக்கிரகத்தை கொடுக்கிறார். அப்போ விபீஷணர் வந்து இந்த ஸ்ரீரங்கத்துக்கு காவேரி நதிக்கு பக்கத்துல இந்த ஸ்ரீரங்கநாதரை வைத்து வச்சுட்டு போய் சந்தியாவந்தனம் பண்ண போறார். அப்போ இங்க இருக்கிற ஒரு ராஜா வந்து இப்ப ஸ்ரீரங்கநாதரை பார்த்து அவர் இங்கேயே இருக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டானா. அதனால பெருமாளை குறித்து தபஸ் செய்ய ஆரம்பித்தானாம். ஓகே, விபீஷணன் வந்து சந்தியாவந்தனம்லாம் முடித்து விட்டு மறுபடியும் ஸ்ரீரங்கநாதரை மறுபடியும் ஏழை பண்ணிட்டு லங்கைக்கு போலாம் அப்படின்னு வரச்ச ஸ்ரீரங்கநாதர் நகரமாட்டேன் அப்படின்னு சொல்றார். ஏன்னா அந்த ராஜாவுக்கும் நான் வந்து வா பரிபாலனம் பண்ணி கொடுத்துட்டேன். ராமர் இக்ஷ்வாகு குலத்திலேருந்து நான் குலதெய்வமாக இருக்கின்றேன். அந்த குலத்துல ஒரு சத்தியம் பண்ணிட்டால் அதை மீற மாட்டா. அதே மாதிரி நானும் சத்தியம் பண்ணிட்டேன், நான் மீற மாட்டேன். ஆனா லங்கைக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கு. என்ன ஏன்னா பெருமாள் வந்து தெற்கு திக்கு திக்குல தான் இருக்கா. ஸோ எப்பொழுதும் பெருமாள் லங்கையை பார்த்து கொண்டே இருக்கின்றார், கடாட்சம் செய்து கொண்டே இருக்கின்றார். ஸோ அப்பேற்பட்ட ஸ்ரீரங்க பெருமாளை நாம் எல்லாரும் போய் சேவிப்போம். நமஸ்காரம்.